Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி. Puthithu நேர்களை மற்றொரு வாக்குப்பொட்டி நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். கடந்த 9ஆம் தேதி அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனையில் நடந்த ஒரு நிகழ்வில் Srilanka முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஊப் ஹக்கீம் பேசும்போது தேசிய காங்கிரசின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ALM அதாவுல்லாவை குறிப்பிட்டு அவர் முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். ஆனால் அதாவுல்லாவின் பெயரை அவர் சொல்லவில்லை. எப்போதும் அதாஉல்லா குறித்து ரஊப் ஹக்கீம் அட்டாளைச்சேனையில் வைத்து பேசும்போது பக்கத்து ஊர்க்காரர் என்றுதான் சொல்வார். அதாவுல்லாவின் ஊர் அக்கரைப்பற்று, அது அட்டாளைச்சேனைக்கு அருகிலுள்ள பக்கத்தில் உள்ள ஊர் என்பதால் அவரை பக்கத்து ஊர் ஆசாமி, பக்கத்து ஊர்க்காரர் என்றுதான் ரஊப் ஹக்கீம் குறிப்பிடுவார். ரஊப் ஹக்கீம் அட்டாளைச்சேனையில் நடந்த அந்த நிகழ்வில் இவ்வாறுதான் பக்கத்து ஊர்க்காரரும் முஸ்லிம் காங்கிரஸில் வந்து சேர வேண்டும் என்று கூறியிருந்தார். முஸ்லிம் காங்கிரஸில் தெரிவு செய்யப்பட்ட, முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக தெரிவு செய்யப்பட்ட 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வாழ்த்தி வரவேற்கும் நிகழ்வொன்று அட்டாளைச்சேனையில் 9ஆம் தேதி இடம்பெற்றது. அந்த நிகழ்வில் பேசிய போதே ரஊப் ஹக்கீம் இவ்வாறு கூறியிருந்தார். அவர் அவ்வாறு கூறுவதற்கு முன்னதாக முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் MHM Ashraf தன்னுடைய மரணத்துக்கு முன்பதாக முஸ்லிம் காங்கிரசுக்கு எதிராக செயற்பட்ட எல்லோரையும் அவர்களின் வீடுகளுக்கு சென்று அழைத்து முஸ்லிம் காங்கிரஸில் சேர்த்த பின்னரே அவர் அஸ்ரப் இறந்தார் என்று ரஊப் ஹக்கீம் கூறியிருந்தார். அதற்கு உதாரணமாக முன்னாள் பொத்துவில் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜலால்தீன், டாக்டர் ஜலால்தீன், முன்னாள் அமைச்சர் MM முஸ்தபா, அதே போன்று மன்சூர், இன்னும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதுமால் லப்பை, இப்படி பலரையும் முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் அஸ்ரப் அவர்களின் வீடு சென்று அவர்களை முஸ்லிம் காங்கிரஸில் இணைத்து இந்த கட்சியை பலப்படுத்தினார். அதே போன்று இந்த கட்சியின் நலனுக்காக, இந்த கட்சியை பலப்படுத்துவதற்காக முஸ்லிம் காங்கிரஸிலிருந்து பிரிந்து சென்று அரசியல் செய்யும் எல்லோரையும் நான் அழைக்கின்றேன், இந்த கட்சியில் இணைந்து கொள்ள வேண்டும் என்று கூறி வந்த போதுதான் பக்கத்து ஊரில் உள்ளவரும் முஸ்லிம் காங்கிரஸில் இணைய வேண்டும் என்று சிரித்து கொண்டே அவர் ரஊப் ஹக்கீம் கூறினார். இதன் போது முஸ்லிம் காங்கிரஸ் தொண்டர்களும் ஆதரவாளர்களும் கூச்சலிட்டு சிரித்தார்கள். உண்மையாகவே ரஊப் ஹக்கீம் மனதார இந்த அழைப்பை விடுத்தாரா அல்லது அதாவுல்லாவை நையாண்டி செய்தாரா என்கின்ற கேள்வி எழுகிறது.
அதாஉல்லா தேசிய காங்கிரசின் தலைவராக அல்லது தேசிய காங்கிரஸை ஸ்தாபிப்பதற்கு முன்னதாக முஸ்லிம் காங்கிரஸில் இருந்தார். அஸ்ரப் காலத்தில் அவர் ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டார். ஆனாலும் பிற்காலத்தில் ரவுஃப் ஹக்கீமை தலைமைத்துவத்திற்கு கொண்டு வந்த அதாஉல்லா அவரோடு பின்னர் முரண்பட்டு அரசியலில் இருந்து முஸ்லிம் காங்கிரஸ் முகாமிலிருந்து பிரிந்து வந்து அவர் தேசிய காங்கிரஸை உருவாக்கி அந்த கட்சியின் தலைவராகி பின்னர் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகி அமைச்சரான கதையெல்லாம் நமக்கு தெரியும். ஆனாலும் கடந்த பொது தேர்தலில் அதாஉல்லா அவர் தோல்வி அடைந்தார். அம்பாறை மாவட்டத்தில் அவர் தேர்தலில் போட்டியிட்ட நிலையில் புதிய ஜனநாயக முன்னணி கட்சியில் அவர் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். அந்த கட்சி 88 வாக்குகளால் தோல்வி அடைந்ததால் அதாவுல்லாவால் நாடாளுமன்றம் செல்ல முடியவில்லை. இவ்வாறான ஒரு நிலையில்தான் அதாவுல்லாவை பக்கத்து ஊர்க்காரரும் முஸ்லிம் காங்கிரஸில் வந்து சேர வேண்டும் என்று ரவுஃப் ஹக்கீம் அழைப்பு விடுத்திருந்தார். நாம் ஒருவரை மனதார அழைக்கும் போது ரவுஃப் ஹக்கீம் சொன்னது போன்று முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் தனக்கு முன்னர் அரசியல் செய்த பலரையும் முஸ்லிம் காங்கிரஸில் கொண்டு வருவதற்காக, முஸ்லிம் காங்கிரசுக்குள் கொண்டு வருவதற்காக அவர்களின் வீடு தேடி சென்று அவர்களை கட்சிக்கு அழைத்து வந்து சேர்த்தார் என்று ரவுஃப் ஹக்கீம் கூறியிருந்தார். அது ஒரு நாகரிகமான நடைமுறையாகவும் இருந்தது. தனக்கு எதிராக அரசியல் செய்கின்றவர்களை அவர்களின் வீடு தேடிச் சென்று நீங்கள் என்னுடைய கட்சியில் இணைந்து நீங்கள் இந்த கட்சிக்கு நீங்கள் வலு சேர்க்க வேண்டும் என்று கேட்பது அது ஒரு நல்ல நடைமுறை, அது ஒரு நாகரிகமான செயற்பாடாகவே இருந்தது. ஆனால் அதாவுல்லாவை ரவுஃப் ஹக்கீம் அழைத்த விதம் உண்மையாகவே நாகரிகமற்ற ஒரு முறையாகவே பார்க்கப்படுகிறது. ரவுஃப் ஹக்கீம் அதாவுல்லாவை இவ்வாறு முஸ்லிம் காங்கிரஸில் இணைந்து கொள்ளுமாறு கூறியதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்று நாங்கள் Puthithu இணையதளத்தின் ஃபேஸ்புக் பக்கத்தில் ஒரு கேள்வியாக எழுப்பியிருந்த போது பலரும் கூறிய இந்த கருத்துக்களை, அவர்களிட்ட பின்னூட்டங்களை நீங்கள் இந்த திரையில் காணலாம். அது ரவுஃப் ஹக்கீமுக்கு அநேகமாக சாதகமற்ற ஒரு பலரும் இட்ட அந்த கருத்துகள் ரவுஃப் ஹக்கீமுக்கு சாதகமற்றதாகவும் ரவுஃப் ஹக்கீமை கிண்டல் அடிப்பதாகவும் அல்லது விமர்சனம் செய்வதாகவுமே அமைந்திருக்கின்றன. எங்கள் ஊரில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் இப்போது உயிருடன் இல்லை. அவர் படித்த ஒரு நல்ல நாகரிகம் உள்ள நல்ல குடும்ப பின்னணியை கொண்ட ஒரு மனிதர். அவர் தனக்கு வரும் ஏதாவது ஒரு நிகழ்வின் அழைப்பிதழை மிக கூர்ந்து பார்ப்பார்.
அந்த அழைப்பிதழில் அவருடைய பெயருக்கான முன்னெழுத்து, நாம் சொல்வோம் அந்த இனிஷியல் கூட பிழையாக எழுதப்பட்டிருந்தால் அதை கொண்டு வரும் நபரிடமே அதை சுட்டி காட்டி அவர் கேள்வி எழுப்பி சில வேளை அந்த நிகழ்வுக்கும் அவர் செல்லாமல் விடுவார். என்னை நீங்கள் அழைப்பதென்றால் என்னை நீங்கள் மிக சரியாக அடையாளம் கண்டு என்னை நீங்கள் எந்த தவறும் இல்லாமல் உரிய முறைப்படி அழைத்தால்தான் அது ஒரு நல்ல அழைப்பாக இருக்கும். அப்படி என்றால் தான் நான் வருவேன், இல்லாவிட்டால் அந்த நிகழ்வுக்கு நான் வரமாட்டேன் என்பது அந்த நபருடைய வாதம். ஒரு தர்க்க ரீதியாக பார்த்தால் அது சரியாகவே படுகிறது. ஒருவரை நாங்கள் ஒரு விருந்துக்கு அல்லது ஒரு நல்ல நிகழ்வுக்கு நாங்கள் அழைக்கும் போது அதை மிகவும் நாகரிகமாகவும் மிகவும் சிறப்பாகவுமே செய்ய வேண்டும். ஏனோ தானோவென்று ஒருவரை நாங்கள் எங்களுடைய ஒரு நல்ல நிகழ்வுக்கு அழைத்தால் அவர்கள் அதில் ஒரு நாகரிகமும் அதில் ஒரு நேர்த்தியும் இல்லாவிட்டால் அந்த நிகழ்வுக்கு சிலர் வரமாட்டார்கள். அதே போன்றுதான் ரஊப் ஹக்கீம் அதாவுல்லாவை நல்ல மனதுடன் முஸ்லிம் காங்கிரஸை விட்டு பிரிந்தவர்கள் முஸ்லிம் காங்கிரசுக்கு இப்போது வர வேண்டும், இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும். இந்த கட்சி ஒரு காலத்தில் 12 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கொண்ட கட்சி. ஆனால் இப்போது இந்த கட்சி 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களைத்தான் பெற்றிருக்கிறது. அந்த 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களிலும் 2 பேர் மட்டும்தான் முஸ்லிம் காங்கிரசின் சொந்த சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள். எனவே இந்த கட்சி விழுந்து கிடக்கிறது. முஸ்லிம் காங்கிரசுக்கு எவ்வளவு காலத்துக்கு பின்னர் ஆரம்பிக்கப்பட்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியும் முஸ்லிம் காங்கிரசும் அம்பாறை மாவட்டத்தில் தலா ஒரே ஒரு அவர்கள் ஒன்றும் இவர்கள் ஒன்றுமாக ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களைத்தான் பெற்றிருக்கிறார்கள். அதாவது முஸ்லிம் காங்கிரஸ் 3-4 நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் அம்பாறை மாவட்டத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருந்த முஸ்லிம் காங்கிரஸ் இந்த முறை தனக்கு பின்னர் எவ்வளவு காலத்துக்கு பின்னர் ஆரம்பிக்கப்பட்ட அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற அதே எண்ணிக்கையிலான நாடாளுமன்ற உறுப்பினரைத்தான் முஸ்லிம் காங்கிரசும் பெற்றிருக்கின்றது. அந்த வகையில் முஸ்லிம் காங்கிரஸ் இப்போது அரசியலில் மிகவும் வீழ்ந்து கிடக்கிறது. எனவே அதை கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற தேவை இருக்கிறது. அது Rauff Hakeem சொல்வது போன்று அந்த அவர்களுடைய அந்த கட்சியை பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி என்றால் எதிர்கட்சியில் அரசியல் செய்கின்ற எல்லோரையும் இணைத்து கொண்டு இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும், இந்த கட்சிக்காக நான், இந்த கட்சியின் நலனுக்காக நான் அந்த அழைப்பை விடுக்கின்றேன் என்று Rauff Hakeem சொல்வது உண்மையாக இருந்தால் அந்த அழைப்பை அவர் எவ்வாறு விடுத்திருக்க வேண்டும்? அதாவுல்லாவை வீடு தேடிச் சென்று பேசி அந்த அழைப்பை அவர் விடுத்திருக்க வேண்டும். ஆனால் இப்போது விடுத்திருக்கும் இந்த அழைப்பு அழைப்பாகவே தெரியவில்லை. இது ஒரு நையாண்டி போலவே தெரிகிறது. Athaulla தோற்றுவிட்டார், இனி அவருக்கு அரசியலில் எதிர்காலம் இல்லை, எனவே சும்மா வாங்களன், வந்து பாருங்களன் என்று சொல்வது போன்று அந்த அழைப்பு இருந்தது. அந்த அழைப்பு மனதார விடுக்கப்பட்ட அழைப்பு அல்ல. ஆக குறைந்தது அந்த அழைப்பின் போது சகோதரர் அதாஉல்லா முஸ்லிம் காங்கிரசுக்கு வர வேண்டும் என நான் விருப்பப்படுகிறேன் என்று அதாவுல்லாவின் பெயரையாவது ரஊப் ஹக்கீம் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் ஒரு நையாண்டித்தனமாக சிரித்துக்கொண்டு பக்கத்து ஊர் ஆக்களும் இந்த கட்சியில் சேர்ந்து இந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று ரஊப் ஹக்கீம் சொன்னது ஒரு நையாண்டி. Athaulla தோற்று போய்விட்டார். இனி அவருக்கு அரசியல் கிடையாது. எனவே அவரை இந்த தருணத்தில் இவ்வாறு நையாண்டி செய்வது ரவுஃப் ஹக்கீமுக்கு நெஞ்சு நிறைந்த மகிழ்ச்சியை கொடுத்திருக்கலாம். ஆனாலும் அரசியலில் இது ரவுஃப் ஹக்கீம் செய்த இந்த விடயம் ஒரு நல்ல நாகரிகமான ஒரு செயற்பாடாக பார்க்கப்படவில்லை. உண்மையாகவே ரவுஃப் ஹக்கீம் இவ்வாறு அதாவுல்லாவுக்கு விடுத்த இந்த அழைப்பை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்பதை நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள். அதே போன்று இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் Puthithu நேர்களாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு எங்களுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நீங்கள் புதிதானவராக இருந்தால் நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Puthithu யூடியூப் தளத்தை வளர்ப்பதில் நீங்களும் பங்குதாரர்களாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு மற்றுமொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் என்று கூறி இந்த வாக்குப்போட்டி நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.